ஹயக்ரீவர் செல்வ வளம் மற்றும் ஞானத்தின் கடவுளாக போற்றப்படுகிறார். ஹய என்றால் குதிரை என்றும் கிரீவ என்றால் கழுத்து என்றும் பொருள். ஒருவர் தன்னுடைய ஞானம் மற்றும் அறிவை பெருக்கி அதன் மூலம் வாழ்வில் அவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களை அள்ளிக் கொடுத்து குதிரையைப் போல் கம்பீரமாக வாழ வைக்க கூடிய தன்மை கொண்டவர் ஹயக்ரீவர். கல்விக்குரிய தெய்வமாக அனைவராலும் வணங்கப்படுபவள் சரஸ்வதி தேவி. கல்வியில் சிறக்க, கல்வி தொடர்பான தோஷங்கள் விலகவும் சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும் என்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சரஸ்வதி தேவிக்கே குருவாக விளங்கக்கூடியவர் ஹயக்ரீவர் தான் என புராணங்கள் சொல்கின்றன. பெருமாளின் அவதாரமாக விளங்கக்கூடியவர் தான் இந்த ஹயக்ரீவர். குதிரை முகமும் மனித உடலும் தோற்றம் கொண்டவர் ஹயக்ரீவர். ஆனால் இவர் மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுவது கிடையாது. ஆனால் கல்வி ஞானத்திற்கு அதிபதியாக இவரே குறிப்பிடப்படுகிறார். இவரே சரஸ்வதி தேவிக்கு ஞானத்தை வழங்கியதாகவும் கல்வி உள்ளிட்ட கலைகளை அருளும் ஆற்றலை வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. குதிரை முகம் கொண்ட மது, கைடபன் என்னும் அசுரர்களுக்கு தாங்கள் படைக்கும் தொழிலை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆசை ஏற்பட்டது. இதன் காரணமாக படைக்கும் கடவுளான பிரம்மாவிடம் இருந்து வேதங்களை திருடிச் சென்று பாதாள உலகத்தில் மறைத்து வைத்தனர். இதனால் உலகில் படைக்கும் தொழில் முற்றிலும் முடங்கியது. இதன் காரணமாக கவலையடைந்த பிரம்மா பெருமாளிடம் முறையிட்டார். இதனால் குதிரை முக அரக்கர்களுடன் போரிடுவதற்காக குதிரை முக வடிவெடுத்து பாதாள உலகம் சென்று அசுரர்களை வதம் செய்து வேதங்களை மீட்டு வந்தார் திருமால். குதிரை முகமும் மனித உடலும் கொண்ட இந்த ரூபத்தையே ஹயக்ரீவ ரூபம் என்கிறோம். அசுரர்களை வதம் செய்த பிறகும் ஹயக்ரீவரின் உக்கிரம் தணியவில்லை. இதனால் அவரின் உக்கிரத்தை தணிப்பதற்காக லட்சுமி தேவி அவரது மடியில் சென்று அமர்ந்தார். உடனடியாக கோபம் தணிந்து சாந்தமாக தோன்றிய வடிவத்தை லட்சுமி ஹயக்ரீவ வடிவமாக வணங்குகிறோம். அசுரர்கள் எடுத்து சென்றதால் தங்களின் புனிதத்தன்மை போய்விட்டதாக வேதங்கள் வருந்தியதால் தனது மூச்சு காற்றால் அவற்றை புனிதமாக்கினார் ஹயக்ரீவர். வேதங்களை மீட்டு அவற்றின் களங்கத்தை போக்கியதால் அவர் ஞானத்தின் வடிவமாகவும் லட்சுமியுடன் காட்சி தருவதால் இவர் செல்வத்திற்கு அதிபதியாகவும் விளங்குகிறார். ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இந்த மந்திரங்களை பெருமாளுக்குரிய புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் வீட்டிலுள்ள ஹயக்ரீவர் படத்திற்கு முன்பாகவோ அல்லது கோவிலிலோ நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தெட்டு முறை பாராயணம் செய்ய வேண்டும். இதனால் ஞானம், நினைவாற்றல் பெருகும். தீய சக்திகளின் பாதிப்புகளில் இருந்து விடுபடலாம். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும்.